கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் எமக்கு ஏவுதலாய் தேவன் தந்த வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான், நீதிமானோ அறிவினால் தப்புகிறான் என்ற வேதவசனம். மாயக்காரன் யார்? இந்த மாயக்காரன் அவன் எப்படி இருப்பான்? அவன் என்ன செய்வான்? என்னெல்லாம் நமக்கு கேடு உண்டு பண்ணுவான் அப்படின்னு எண்ணி பார்த்தோமானால், அவன் வாயினாலேயே அடுத்தவனை கெடுத்து கொண்டே இருப்பான். நல்லா யோசிச்சு பாருங்கள். கல்லூரி படிக்கும் பொழுதோ இல்லை பள்ளிகளிலே படிக்கும் பொழுதோ சிறு பிராயத்திலேருந்தே நாம் பார்த்து வருகிறோம். எல்லாரும் நல்ல உண்மையாக இருக்கிறார்களா என்று பார்த்தோம்னால், சிறு வயதிலிருந்தே சில பிள்ளைகள் மாத்திரம் வித்தியாசமாய் செயல்பட்டு கொண்டிருக்கும். அது சிறு வயதிலேயே அந்த பெற்றோர்கள் அவனை சீர்படுத்தவிட்டால், அந்த மகளை சீர்படுத்தாமல் விட்டுவிட்டால் அவர்கள் வளர்ந்து எப்படி இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் தான் பிள்ளைகள் எப்படி வளருகிறார்கள், துன்மார்க்கமான காரியங்கள் செய்கிறார்களா, மாய பேச்சு பேசுகிறார்களா என்கிறதெல்லாம் பார்த்து சரிப்படுத்திட்டோம்னா அவன் வளர்ந்து கனி கொடுப்பான். அவன் துன்மார்க்கத்தை விட்டு விலகி போவான், அவளும் துன்மார்க்கத்தை விட்டு விலகி போவாள், ஆணோ பெண்ணோ. ஆனால் பெற்றோர்கள் அதை தவறும் பொழுது தான் பிள்ளைகள் அதை அதிலே வளர்ந்து வருகிறார்கள். சிறு பிள்ளைகளுடைய இருதயத்திலே மதியினம் ஒட்டியிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
அது பெரம்பினால் தான் அகற்ற முடியும். சிறு வயதிலேயே நீ சரிப்படுத்தி விட்டேயானால் முதிர் வயது வரையும் அவன் விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பள்ளி பருவத்திலே நீ சரிப்படுத்தி விடணும். இல்லாவிட்டால் அவன் கல்லூரிக்கு போகும் பொழுது, அவள் கல்லூரிக்கு போகும் பொழுது மாற்றங்கள் நிகழாது. அதில் அதை இன்னும் அதிகமாய் அவர்கள் அந்த மாயப்பேச்சியோடு அடுத்தவனை கெடுத்து கொண்டே இருப்பார்கள். இது முடிவிலே எப்படியா இருக்கும்? அவன் வாழ்க்கை சீர்குலைந்து போய்விடும். நீ அடுத்தவனை கெடுத்தா உன்னை ஒருவன் கெடுப்பான். நீ எதை விதைக்கு விதைக்கிறாயோ அதை தான் நீ அறுவடை செய்வாய். என்னத்தை விதைக்கிறோம்? பிள்ளைகளை நீ எப்படி வளர்க்கிறாயோ அதன்படி தான் பிள்ளைகள் வளரும். பிள்ளைகளுக்கு யார் முன் மாதிரி என்று பார்த்தோமானால் பெற்றோர்கள் தான் முன் மாதிரி. பெற்றோர்களாகிய நாம் மாயக்காரர்களாக இருந்தோமானால் நம்மிடத்திலிருந்து பிள்ளைகள் எதை கற்றுக்கொள்ளும்? அடுத்தவரை கெடுக்கும்படி தான் கற்றுக்கொள்வார்கள். அதனால தான் பிள்ளைகளை சீரும் சிறப்புமாய் வளர்க்க வேண்டும். மாயக்கார காரியங்களிலே அவர்கள் இடை இடுபடாதபடிக்கு, அவர்கள் வந்து விழுந்து போகாதபடிக்கு அவர்களை சீர்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாமே தவறி கொண்டிருந்தோமானால் பிள்ளைகளை எப்படி சீர்படுத்த முடியும்? பிள்ளைகள் தானாகவே நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்வார்கள். அதனால தான் வீட்டில் நாம் பிள்ளைகளை முன்பாக நாம் செயல்படுகிற எல் ஒவ்வொன்றையும் தேவனும் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ பெற்ற பிள்ளைகளும் உன்னை பார்த்து கவனித்து கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் வீட்டில் பிள்ளைகளை நீதியின் வழியில் நடத்தினோமானால் அந்த பிள்ளைக்குள்ளாக அறிவு விளங்கும். நீதிமானாய் பிள்ளைகளை நடத்திட்டீங்கன்னா பிள்ளைக்குள்ளே தானாகவே அறிவு விளங்க செய்திடும். அப்போ அந்த அறிவினாலே மாயக்காரனுடைய கேடு உன்னை தப்பித்து கொள்ள அறிவு உதவி செய்யும். நம் பிள்ளைகளை அறிவு உண்டாகியிருக்க வேண்டுமானால் பெற்றோர்களாகிய நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். நாம் நீதியின் பாதையில் நடந்தோமானால் பிள்ளைகள் தானாகவே நீதியை கற்றுக்கொள்ளும். நம்ம வீட்டில் இருந்துட்டு மற்றவங்களெல்லாம் பற்றி குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவனுக்கு என்னெல்லாம் கேடு உண்டாகுமோ, கேடு உண்டாக்க முடியுமோ அதை எல்லாத்தையும் நாம் செய்து கொண்டிருந்தோமானால் பிள்ளைகள் எதை கற்றுக்கொள்வார்கள்? அதை தான் கற்றுக்கொள்வார்கள். நீயோ அடுத்தவர்களுக்கு கேடு உண்டாக்குவதற்காக வீட்டிலிருந்து சிந்தித்து கொண்டிருப்பாய், பேசி கொண்டிருப்பாய், செயல்படுத்தி கொண்டிருப்பாய். ஆனால் உன் பிள்ளை உன்னிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு உனக்கே கேடு செய்வான், கேடு செய்வாள்.
என்ன செய்வாய்? அதனால தான் வீட்டுக்குள் நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் பிள்ளைகள் வெளியே போய் இருப்பார்கள். தேவனுடைய வார்த்தைகளை கற்று அதில் நிலைத்திருந்தோமானால் நாம் பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்வார்கள். அதுக்கு தான் அநேக நேரம் சொல்கிறது, குடும்ப ஜெபம் தேவை, குடும்ப ஜெபம் தேவை. குடும்ப ஜெபம் எதற்காக என்றால், அங்கே கர்த்தர் வாசம் பண்ணுவார். எங்கே ஒரு குடும்பத்தை இணைந்து துதிக்க ஆரம்பித்து விட்டீர்களோ அந்த வீட்டுக்கு கர்த்தரே தலைவனாயிருப்பார். அவரை மீறி ஒன்றும் நடைபெறாது. அப்போ நீ குடும்ப ஜெபத்தில் நீ வேதத்தை வாசிக்கும் பொழுது அதனுடைய ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும், அதனுடைய நீதியை அறிந்து கொள்ள முடியும், அது அந்த வார்த்தையினுடைய ஜீவத்தை ஜீவ தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி நாம் செயல்படும் பொழுது நம் பிள்ளைகள் தானாகவே அந்த வழியில் கடந்து வந்து விடுவார்கள். நீ போய் அவர்களை அவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உருவாகி விட்டீர்களானால் அவர்களும் உருவாக்கப்பட்டு விடுவார்கள். உங்களிடத்திலிருந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். நமக்கே தெரியாது, நம்ம பிள்ளைய நம்ம அப்சர்வேஷன் பண்ணிகிட்டே இருக்கோம், என்ன என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அதனால தான் நாம் தெளிந்த புத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். கணவர் மனைவி இன்னைக்கு வீட்டுக்குள்ளே எப்படி என்ன பேசுகிறோம், எப்படி இருக்கிறோம், அடுத்தவனை கெடுக்கிறோமோ இல்லையோ, நம்மளே நாமே கெடுத்து கொண்டு இருக்கிறோம். உலகத்தின் முடிவு பரிந்திரம் இப்படி தான் இருந்தோம்னால் நம் பிள்ளைகள் எப்படி ரட்சிக்கப்படுவார்கள், எப்படி நீதியின் பாதையில் நடப்பார்கள், எப்படி அவர்களுக்கு அறிவு விளங்கும்? யோசிப்பாருங்க. எங்கே நம்ம தவறுகிறோம்? சூரியனுக்கீழே எல்லாம் மாயை. இந்த மாய உலகிலே வாழுகிறோம், மாயத்தனமான காரியங்களை செய்கிறோம். சரியா? ஆனால் ஒருவரை குறித்து ஒருவர் புறம் பேசுகிறார்கள், அதை பிள்ளைகள் கவனித்து கொண்டிருக்கிறது. அப்போ உங்களிடத்திலிருந்து எதை கற்றுக்கொள்வார்கள்? நீங்கள் பிள்ளைகளுக்கு எதை கற்பித்து கொண்டு இருக்கிறீர்கள்? வளர்ந்து கனி கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் உங்கள் பெயர் அல்ல, கர்த்தரின் பெயரை நிலைநிறுத்த வேண்டும். அதற்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து சுய்த்து இருக்க வேண்டும். உனக்குள் ஒரு சுகம் உண்டாயிருக்க வேண்டுமானால் கர்த்தரை ஏற்று கர்த்தருக்குள் வாழ அறிந்திருக்க வேண்டும். அப்படி நாம் அறிந்திருந்தோமானால் எப்படிப்பட்ட மாய உதடுடையவனாயிருந்தாலும் சரி, அவன் வாயினால் வாய் சும்மா இருக்காது. நீ பார்த்துருக்கீங்களா? நிறைய பேரை சும்மா தான் இருப்பான் புருஷன். மனைவியுடைய பேச்சினால் புருஷன் அடிக்கக்கூடிய அளவுக்கு அவனை கோபத்தை உண்டு பண்ணி அவனை வெறியேற்றி அவனை அடிக்கும்படி செய்து, ஐயோ என்னை அடிச்சு போட்டான் அடிச்சு போட்டான்னு ஊரெல்லாம் சொல்கிறது. ஏன்? ஏன்னா நம்ம வாய் சும்மா இருந்தால் போதும். அடுத்த வீட்டுக்கு போய் மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறது, இதெல்லாம் மற்றவங்களுக்கு உருவாக்குற கேடு தானே. அப்போ ஒரு வீட்டில் ஒருத்தங்க வந்து ஏதோ ஒன்று மற்றவங்களை பற்றி பேசுகிறாங்கன்னா இவங்க போய் நம்மை பற்றி மற்றவங்க இடத்துல பேசுவார்கள். அதை நீ புரிந்து கொண்டு அதான் அறிவு. அறிவு வேற ஒன்றும் இல்லை. நான் இப்போ நான் இருக்கிறோம், நம்மளாம் இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, வந்து மற்றவங்களை குறித்து புறம் பேசுகிறாங்கன்னா நீ அதுக்கு செவி கொடுத்தா இவங்கள் அங்கே போய் நம்மை பற்றியும் பேசுவார்கள். அதை புரிந்து கொள்கிற அறிவு இல்லை. அது எப்போ உண்டாகும்னா, நீ நீதியை மட்டும் பின்பற்றினேன்னா அதை புரிந்து கொள்வாய். இது யா எதற்காக இந்த மனுஷன் வந்திருக்கா, மனுஷன் வந்திருக்கிறான், இவன் மற்றவங்களை பற்றி பேசுகிறான்னு, நாளைக்கு நம்ம பற்றியும் பேசுவான்னு. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? தப்பித்து கொள்ளுகிற அனுபவத்தில் இருக்கணும். தப்பித்து கொள்வது என்றால் என்ன? வந்து சொன்னால் காது கொடுத்தே கேட்கக்கூடாது. நீ அதுக்கு ஆமாம் ஆமான்னு இல்லை இல்லைன்னு ஏதாவது ஒன்று பேச போய் தான் அந்த வார்த்தைகள் தொடர்ந்து பயணிக்கிறது. அதில் அவங்களுக்கு இன்னும் உற்சாகம் வந்து இன்னும் உற்சாகம் வந்து பக்கத்து வீடு, அடுத்த வீடு, ஏற்ற வீடு, தூரத்தில் இருக்கக்கூடிய வீடுகள், இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் தேடி தேடி அவர்கள் புறம் பேசி கொண்டு இருப்பார்கள். இது அவர்களுக்கும் கேடை உண்டாக்குறது, கேட்குற நமக்கும் கேடுகளை உண்டாக்குறது. அதனால் இப்படி பேச வருகிறவர்களை அங்கேயே அவர்கள் தொடங்கும் பொழுதே நிறுத்த அனுபவப்பட்டு கொள்ளும். அதுக்கு நீ செவி கொடுத்ததான் அவங்க இன்னும் பாவம் செய்ய இன்னும் பாவம் செய்ய தூண்டப்படுகிறார்கள். அது செவி கொடுக்காம இருந்தால் அவங்களும் பாவம் செய்ய மாட்டார்கள், நாமும் பாவத்திலிருந்து தப்பிக்கொள்ளலாம். இப்படி நீ செய்கிறத உன் பிள்ளை பார்த்துட்டு இருந்துச்சுன்னா அது வளர்ந்த பிறகு கூட இந்த மாயக்காரர்கள் அழிந்து போக மாட்டார்கள், இந்த துன்மார்க்கர்கள் ஒளிந்து போக மாட்டார்கள், இல்லையா? துன்மார்க்கன் இன்னும் துன்மார்க்கன் ஆகட்டும் என்று சொல்லப்படுகிறது என்றால் மனம் திரும்பாதவன் இன்னும் துன்மார்க்கனாக தான் இருப்பான். ஆனால் பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா, நம்ம பிள்ளைகளுக்கு உதாரணமாய் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பிள்ளைகள் நம்மளை கவனித்தாலும் அப்பா அம்மா மற்றவங்க வந்து எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளை எதை கற்றுக்கொள்ளும்? நம்ம இடத்திலிருந்து எதை கற்றுக்கொள்ளும்? நீதியின் காரியங்களை கற்றுக்கொள்கிறது. அப்போ அந்த பிள்ளை புறம் பேசாது. அந்த பிள்ளை யாராவது ஒருத்தர் வந்து புறம் பேச வந்தாலும் அது செவி கொடுக்காது. இப்படி நீ உன் பிள்ளைகளை சிறு வயது வயதிலே நீ கற்றுக் கொடுத்தாயானால் அது பள்ளியில் போகும்போதே பெயர் பெற்றிருக்கும்.
அவரை நடத்துகிற ஆசிரியரே அவரை குறித்து சாட்சி சொல்வார்கள். கல்லூரி கல்லூரிக்கு போனாலும் அவருடைய அந்த பிஹேவியர்னஸ், அதோடைய மாற்றத்தை நீ பார்க்க முடியும். பிஹேவியர் முற்றிலுமாக மாறி இருக்கும். அவருடைய அந்த அனுபவங்கள்லாம் மாற்றமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எப்படி பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்? ஆனால் அது அது எங்கேருந்து கற்றுக்கொள்ளுகிறது? புது இடத்துக்கு போனால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் தான் கற்றுக்கொள்ள முடியும். பிள்ளைகளை சீர்படுத்த வேண்டுமானால் தேவ சமூகம் முக்கியம். நாம் வழி நடத்தப்பட வேண்டும். கர்த்தரால் நாம் வழி நடத்தப்பட வேண்டும். அது நிமித்தமாய் பிள்ளைகள் வழி நடத்தப்படுவார்கள். ஒழுக்கம் எங்கிருந்து உருவாகிறது? குடும்பத்தில் தாய் தகப்பனிடத்திலிருந்து பிள்ளைகளுக்கு அதை கற்றுக்கொள்கிறார்கள். எத்தனை குடும்பம் இன்னைக்கு அப்படி ஒழுக்கத்தோடும் நீதியோடும் செம்மையான வாழ்க்கை வாழுகிறார்கள், கர்த்தர் பயத்தோடும்? சொல்லுங்க. எங்கே தேவ சமூகம், ஜபக்கு ஒரு குடும்ப ஐக்கியம் கர்த்தர் சமூகத்தில் காணப்படுகிறதோ அங்கே தான் பிள்ளைகள் செம்மையாய் வளர்த்தப்படுகிறார்கள். அவர்களுக்குள் நீதி இருக்கும். நீதி இருக்கிற இடத்துல அறிவு இருக்கும். அறிவு இருக்கிற இடத்துல அவர்கள் எந்த தீங்கு வந்தாலும் கேடு வந்தாலும் தப்பித்து கொள்வார்கள். அதை யார் கற்றுக் கொடுக்கணும்? நம்ம தான். நம்ம எதை செய்தாலும் கர்த்தர்கண்டு செய்ய வேண்டும். முதல்ல நீங்கள் வந்து நம்ம வாயை மூடிட்டாலே போதும். அநேக காரியங்களில் அநேகமாக பேசும் பொழுது அநேக சம்பாஷணத்தினாலே பாவம் பிறவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாவம் பிறக்காதபடி நம் நிமித்தமாய் நம் வாயினாலே ஒரு பாவம் உண்டாகாதபடி எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் இது நமக்காக மாத்திரமில்லை, நம்முடைய தலைமுறைகள் தப்பித்து கொள்ள வேண்டுமானால் நாம் வீட்டில் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாய் சுத்தமாக இருந்தால் வாழ்க்கையும் சுத்தமாக இருக்கும்.
நேர்மையாய் நேராக பேசுகிற அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவமுடையவர்களாய் நாம் இருந்தோமானால் நம் பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்வார்கள். அதனால் பிள்ளைகளை போட்டு நெருக்கி அடித்து எடுத்து அப்படின்லாம் இல்லை, நம்ம சரியாக இருந்துட்டோம்னா தானாகவே பிள்ளைகள் சரியாகி விடுவார்கள். ஆனால் யாரெல்லாம் நம்ம இன்னும் துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், இன்னும் மாயக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், இன்னும் தூசி பிறரை குறித்து ரகசியங்களை கொண்டு போய் மற்றவர்களிடத்திலே சொல்லி குடும்பங்களிலே சண்டைகளை உண்டு பண்ணுகிற கிரியை உடையவர்களாக இருக்கிறோம் என்று பார்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சன்னதி கர்த்தருக்கு முன்பாக அருவருக்கப்படுகிறது. அங்கே நீ நீதியை காண முடியாது. அதனால் நீதி இல்லாத இடத்துல அறிவை காண முடியாது, அறிவு இல்லாத இடத்துல தப்பிக்கொள்ள முடியாது. இந்த பூமி அப்படிப்பட்டது, மாயை நிறைந்த இந்த பூமி. இந்த பூமியிலே நாம் வாழும் நாள் மட்டும் நிலைத்திருக்க வேண்டுமானால், தப்பித்து வாழ வேண்டுமானால் அறிவுடையவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த அறிவு எங்கிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அது வேதத்திலிருந்து, வேத வார்த்தையிலிருந்து நீதியின் பாதைகளை அறிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த வார்த்தைகளை கற்று அதை ஏற்று நடக்கிற அனுபவம் நமக்குள் இருந்தால் நாமும் நம் பிள்ளைகளும் இந்த மாயக்காரருடைய வாயினால் இல்லை கெடுக்க வந்தாலும் நாம் அவைகளுக்கு தப்பிக்கொள்ள முடியும். எனவே இந்த சத்தியத்தின்படி கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. மாயக்காரருடைய வாய்க்கு நாம் தப்பிக்கொள்வதற்கு அறிவு உள்ள நீதிமானாய் நாம் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் கூட அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி நாங்கள் நீதிமான்களாயிருந்து வருகிற கேடுகளுக்கு தப்பிக்கொள்கிற அறிவை தந்து வழி நடத்துவீராக. அப்பா நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் அப்பா வாழ்ந்து சுயித்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும். எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்துக்கொள்ளும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடுவேராக, ஆசீர்வதிப்பேராக, வழி நடத்துவேராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மேலே எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கு அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.